சென்னை வில்லிவாக்கம் ரயில் நிலையம் அருகேயுள்ள அரசு உதவி பெறும் சிங்காரம் பிள்ளை ஆரம்பப் பள்ளியில் வாட்ச்மேனாக வேலை பார்த்து வந்த மணியின் கதை அது. மணியின் இயற்பெயர் ஜெய்பீம். கதை நாயகியின் கேரக்டர் பெயரான செங்கேணி. தன்னுடைய பதின்ம வயதுகளில் தமிழ் சினிமாவின் பழம்பெரும் இயக்குநர் பீம்சிங்கின் நியூட்டன் ஸ்டூடியோவில் 'செங்கேணி' யாக ஆபிஸ் பாய் வேலைக்கு சேர்ந்தவர். அங்கிருந்து 'மணி' யாக வெளியேறியது தொடங்கி, வில்லிவாக்கம் பள்ளிக்கூடத்துக்கு வந்தடைந்தது. அங்கு மனைவிக்குச் சத்துணவு சமைக்கும் வேலை வாங்கியது, பின் மனைவியின் திடீர் மறைவு. தொடர்ந்து வேலைநேரம் போய் மீதி நேரத்துக்கு பள்ளிக்கூடமே வீடாகிப் போனது எனத் தன் அதுவரையிலான மொத்த வாழ்க்கையையும் கட்டுரையில் பேசியிருந்தார் மணி. விமர்சனம் செய்யச் சென்ற போது, வயிற்று தரிசனம் ஆகிய வடிவில் வளரும் மண்ணின் பக்கம் இருக்க வேண்டிய retracement. இரண்டு மகள்கள் இருப்பது. வாழ்க்கையில் அவர்கள் செய்யும் செயல்கள் மட்டுமல்ல, மார்க்கெட் பகுதியில் சிங்களை எழுப்பும் சினிமா நிகழ்வுகளும் ஆர்வத்தை ஏற்படுத்துகிறாள். சினிமா, சமூக சூழ்நிலையில் சமுதாயத்தின் நிலைப்படுத்தல் மற்றும் நெரிசல்களை பொறுத்தவரை புகழின் தொடக்கம். இதனை மிகச் சுலபமாகவும், பட்டார்களை மொழி மாற்றம் செய்வதற்கும் உள்ள சக்தியும் ஆற்றல்களும் மிக்க செப்புக் கதை. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.